செயற்கையான தட்டுப்பாடு உருவாக்கப்படுமாயின் அரிசி இறக்குமதி செய்ய தயார் என அரசாங்கம் எச்சரித்துள்ளது. பாரிய அரிசி ஆலை உரிமையாளர்களால் கீரிச்சம்பா நெல் பதுக்கி வைக்கப்பட்டிருப்பின் அரசாங்கம் அரிசியை இறக்குமதி செய்வதற்கான ஏற்பாடுகளை முன்னெடுக்கும் என அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான நலிந்த ஜெயதிச தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இடம்பெற்ற அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடக சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்தார். பாரிய அரிசி ஆலை உரிமையாளர்கள் கீரிச்சம்பா நெல்லை பதுக்கி வைத்துள்ளார்களா என்று கூறுவதற்கு போதிய தகவல்கள் இல்லை. எவ்வாறாயினும் நாற்பதாயிரம் மெட்ரிக் டன் அரிசியை இறக்குமதி செய்வதற்கான அனுமதி ஏலவே பெற்றுக் கொள்ளப்பட்டுள்ளது. தேவை ஏற்பட்டால் குறித்த கீரிச்சம்பா அரிசி தொகையை இறக்குமதி செய்ய முடியும். எனினும் அது குறித்து இறுதி தீர்மானம் எடுக்கப்படவில்லை. அறுவடையை கருத்தில் கொண்டு உணவு பாதுகாப்பு குழுவில் கலந்துரையாடி அமைச்சரவைக்கு அறிவிப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் பாரிய அரிசி ஆலை உரிமையாளர்களை வலுப்படுத்துவதற்கு திரைசேரியில் இருந்து குறிப்பிடத்தக்க தொகை ஒதுக்கப்பட்டிருந்த நிலையில் அதற்கான சிறந்த பெறுபேறுகளும் கிடைத்திருந்தது. இவ்வாறான நிலையில் அனாவசியமாக அரிசி தட்டுப்பாடு ஏற்படுத்த முயற்சிக்கப்படுமாயின் அரிசியை இறக்குமதி செய்ய முடியும் என்பதுடன் கீரிச்சம்பா அரிசிக்கு மாற்றீட்டை கொண்டு வருவது குறித்தும் அனுமதி பெறப்பட்டுள்ளதால் அதற்கு ஏற்பவும் செயல்பட முடியும் என்றும் அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான நலிந்த ஜெயதிச தெரிவித்தார்.